மிக பிரம்மாண்டமாக சீரோடும் சிறப்போடும் வேலூரில் இயங்கிக் கொண்டிருக்கிற சிருஷ்டி பள்ளியினுடைய இருபத்தி எட்டாவது ஆண்டு பட்டமளிப்பு விழா மற்றும் ஆண்டு விழாவிற்கு என்னை சிறப்பு விருந்தினராக அழைத்து சிறப்பு செய்து கொண்டிருக்கிற சிருஷ்டி பள்ளி நிர்வாகத்தினருக்கு என் மனம் மொழி மெய்களால் முதலில் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். உங்கள் பள்ளியில் வந்த பிறகு உங்கள் பள்ளியினுடைய அந்த நிறுவன தலைவர் அவர்களை ஒரு இரண்டு மூன்று நிமிடம் நான் சந்தித்த போது அவரை பார்த்தவுடன் அவர் பழகிய விதம், அவர் மாணவ செல்வங்களிடம் பழகுகிற விதம், இதையெல்லாம் இப்போது மேடையில் பார்த்தபோது எனக்கு கண்ணதாசன் அவர்களுடைய ஒரு கவிதை ஞாபகம் வருகிறது. உண்மையை சொல்லி உண்மையை சொல்லி நன்மையை செய்தால் உலகம் உன்னிடம் மயங்கும், நிலை உயரும் போதும் பணிவு கொண்டால் உயிர்கள் உன்னை வணங்கும் என்கிற கண்ணதாசனுடைய வரிகள் எனக்கு அவரை பார்க்கிற போது ஞாபகம் வந்தது. மிகச்சிறந்த தலைமை பண்போடும் பணிவோடும் இந்த நிகழ்விற்கு தலைமை தாங்கி கொண்டிருக்கிற அவருக்கும், இந்த பள்ளியினுடைய முதல்வர், பள்ளியில் இருக்கிற ஒருங்கிணைப்பாளர், பேராசிரியர்கள், ஆசிரிய பெருமக்கள், மாணவ செல்வங்கள், பெற்றோர்கள் அனைவருக்கும் என் அன்பின் வணக்கங்களை முதலில் உரித்தாக்கிக் கொள்கிறேன். இந்த ஆண்டு விழாவில் எனக்கு உங்களை எல்லாம் பார்க்கிற போது மிகுந்த மகிழ்ச்சியாக இருக்கிறது. ஏனென்றால் ஒரு ஒழுக்கம் நிறைய பள்ளிகளினுடைய ஆண்டு விழாவிற்கு நான் சமீப காலங்களில் போய் வந்தாலும் ஒரு சில பள்ளிகளில் மட்டும்தான் மிக நேர்த்தியான ஆண்டு விழாவை கொண்டாடுகிறார்கள். அப்படி அந்த நேர்த்தியை உங்கள் பள்ளியில் இன்றைக்கு நான் கண்டு வியந்து போகிறேன். அவதாரங்களை பத்தாக, கோள்களை ஒன்பதாக, திசைகளை எட்டாக, கிழமைகளை ஏழாக, சுவைகளை ஆறாக, திணைகளை ஐந்தாக, வேதங்களை நான்காக, கனிகளை மூன்றாக, இனத்தை இரண்டாக வகுத்த நம்முடைய முன்னோர்கள் ஒழுக்கத்தை மட்டும் ஒன்றாகத்தான் வைத்தார்கள். அப்படிப்பட்ட ஒழுக்கத்தை இந்த பள்ளியிலே நான் காண்கிறேன். உண்மையிலேயே மிகுந்த மகிழ்ச்சியாக இருக்கிறது. இன்றைக்கு இந்த பள்ளியில் இருக்கிற மாணவ செல்வங்களுக்கும் பெற்றோர்களுக்கும் நான் எதை சொல்ல வேண்டும் என்று பார்க்கிற போது முதலில் நான் ஆரம்பிப்பதே மாணவ செல்வங்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் பெற்றோர்களுக்கும் இன்றைக்கு உறவு எப்படி இருக்கிறது? அன்றைக்கு இருந்த காலகட்டமும் இன்றைக்கு இருக்கிற காலகட்டமும் எப்படி இருக்கிறது? உலகம் முழுவதையும் ஒரு நொடிக்குள்ளே இணைத்து விடுகிற இன்டர்நெட் வேகம் ஒருபுறம், வேற்று கிரகத்தோடு தொடர்பு கொள்கிற துடிப்போடு விரிகிற விஞ்ஞானத்தினுடைய சிறகு ஒரு பக்கம். இப்படிப்பட்ட சூழலில் இன்றைக்கு நாம் பயணித்துக் கொண்டிருக்கிறோம். ஆனால் என்ன கேள்வி என்றால், இன்றைக்கு நாம் எல்லோரும் மகிழ்ச்சியாக இருக்கிறோமா? மகிழ்ச்சியாக இருக்கிறோமா என்கிற ஒரு பெரிய கேள்வி இருக்கிறது. ஒரு கவிஞன் தான் ரொம்ப ஒரே வரியில் ஒரு வார்த்தையை சொன்னார், இன்றைக்கு நாம் இருப்பவர்களால் மகிழ்ச்சியாக இருக்கிறோமா? நம்மோடு கூட இருப்பவர்களால் மகிழ்ச்சியாக இருக்கோம் இருக்கிறோமா? இல்லை நம்மோடு கூட இருப்பவைகளால் நாம் மகிழ்ச்சியாக இருக்கிறோமா? இந்த ரெண்டு கேள்வியை நாம் சிந்தித்து பார்த்தால் நாம் எந்த இடத்தில் நிற்கிறோம் என்பது நமக்கு புரிந்துவிடும். அன்றைக்கெல்லாம் வீடுகள் தள்ளி தள்ளி இருந்தது, மனிதர்கள் மகிழ்ச்சியாக இருந்தார்கள். அன்றைக்கெல்லாம் வீடுகள் தள்ளி தள்ளி இருந்தது, மனிதர்கள் எல்லோரும் மகிழ்ச்சியாக இருந்தார்கள். இன்றைக்கு வீடுகள் எல்லாம் அப்பார்ட்மெண்ட்களாக நெருக்கமாக இருக்கிறது, மனிதர்கள் எல்லாம் பிரிந்து கிடக்கிறார்கள் என்றால் இந்த மகிழ்ச்சி என்பது இன்றைக்கு குறைவாக இருக்கிறது. இன்றைக்கு எல்கேஜி படிக்கிற குழந்தைக்கு கூட ஸ்ட்ரெஸ் அப்படின்ற ஒன்று வந்துருச்சு. எங்களுக்கெல்லாம் டுவெல்த் முடிச்சு காலேஜ் போனப்ப கூட ஸ்ட்ரெஸ் அப்படின்னா என்னன்னு தெரியாது. ஆனா இன்னைக்கு குழந்தைகளுக்கு கூட ஒரு ஸ்ட்ரெஸ் அப்படிங்கிறது வந்திருக்குன்னா இதை எப்படி மாற்றுவது? நமக்கு இருக்கிற தன்னம்பிக்கை. உங்க பள்ளியினுடைய முதல்வர் அவங்க கிராஜுவேஷனோட அந்த இதை வாசிக்கிறப்போ உங்க பள்ளியினுடைய தாரக மந்திரமாக அவர்கள் சொன்னார்கள், ஹியூமிலிட்டி, நேர்மை, உண்மை, ஹானஸ்டி. அதெல்லாம் சொன்னப்போ உண்மை, நேர்மை, அப்புறம் கனி, கருணை, இதெல்லாம் மனிதர்களுக்கு ரொம்ப முக்கியம். அதை நீங்கள் அடிப்படையாக வைத்து இந்த பள்ளியை செயல்படுத்தி கொண்டிருக்கிறீர்கள். இந்த இடத்திலே நாம் மாணவ செல்வங்கள், அதுவும் இன்னைக்கு பன்னெண்டாம் வகுப்பு முடித்த மாணவ செல்வங்கள் இருக்கிறீர்கள், ஒரு கல்லூரி வாழ்க்கையை எட்டி இருக்கிறீர்கள். உங்களுக்கு நான் சொல்லுகிற ஒரு செய்தி என்ன அப்படின்னா, வாழ்க்கையில் நிறைய கஷ்டங்கள் வரும். எல்லா இடங்களிலும் கஷ்டங்களை தாண்டி நாம் முன்னே போய் ஆக வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு போட்டியான உலகிலே நாம் நின்று கொண்டிருக்கிறோம். ஆனால் இந்த போட்டியான உலகில் நிறைய தடைகளை தாண்டி நீங்கள் போய் ஒரு வெற்றியினுடைய கோட்டை தொடுகிற போது நீங்கள் பின்னால் திரும்பி பார்த்தால் உங்களுக்கு உங்களை பார்த்தே ஒரு பெரிய கம்பீரம் வர வேண்டும், ஒரு பெருமிதம் வர வேண்டும். திரும்பி பார்க்கிற போது இத்தனை தடைகளை நாம் தாண்டி வந்திருக்கிறோம்னு உங்களுக்கு நீங்களே எப்போது கைத்தட்டி கொள்கிறீர்களோ அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை நீங்கள் வாழ வேண்டும். வரலாற்றில் நாம் எந்த இடத்தில் நிற்கிறோம்?
அது முக்கியம் இல்லை. நாம் எங்க பிறந்தோம், நம்ம எப்படி வளர்ந்தோம், அதெல்லாம் முக்கியம் இல்லை. நாம் எந்த இடத்தை அடைகிறோம், நமக்கு திறமை இருந்தால், நம்மிடம் உழைப்பு இருந்தால். நாங்கெல்லாம் படிச்ச காலத்துல இருந்த பள்ளி கல்வி இல்லை, இன்றைக்கு நிறைய வளர்ந்திருக்கிறது. டெக்னாலஜிஸ் வந்துருச்சு, சாட் ஜிபிடி வந்துருச்சு, ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் வந்துருச்சு. நீங்க ஓபன் பண்ணி கூகுள்ல கேட்டா எல்லா விஷயங்களையும் ஆசிரியர்களை விட வேகமாக தருவதற்கு இன்னைக்கு ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் வந்துருச்சு. ஆனாலும் கூட ஏன் ஆசிரியர்கள் தேவைப்படுகிறார்கள் என்ற ஒரே ஒரே ஒரு கேள்விக்கு நான் ஒற்றை வரியில் பதில் சொல்கிறேன். நீங்க கூகுள் ஓபன் பண்ணலாம், ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் ஓபன் பண்ணலாம், சாட் ஜிபிடி ஓபன் பண்ணலாம். ஓபன் பண்ணா நீங்கள் எதை கேட்டாலும் அது உங்களுக்கு கொடுக்கும். நீங்கள் எதை கேட்டாலும் அது உங்களுக்கு கொடுக்கும். ஆனால் ஆசிரியர்கள் மட்டும்தான் உங்களுக்கு எது தேவையோ அதை கொடுப்பார்கள். எது தேவையில்லையோ அதை ஒருபோதும் உங்களுக்கு சொல்லித்தர மாட்டார்கள் என்றால் அந்த ஒழுக்க ஒழுக்கமான அறிவை பெறுவதற்கு பெறுவதற்கான அடிப்படை இடம் இது போன்ற பள்ளிகள். ஆனா இன்றைக்கு மாணவ செல்வங்களுக்கும் ஆசிரியர்களுக்குமான ஒரு உறவு எப்படி இருக்கிறது? டீச்சர் திட்டாங்கன்னா உடனே நான் சூசைட் பண்ணிக்கிறேன் அப்படிங்கிற குழந்தைகள் இன்றைக்கு பெரும்பாலும் வளர்ந்து கொண்டிருக்கிறது. ரொம்ப ரொம்ப சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் பெரிய பிரச்சனைகளை கொண்டு வருகிற பிள்ளைகளாக இன்றைக்கு இருக்கிறார்கள். நான் ஒன்னே ஒண்ணு பேரண்ட்ஸுக்கு சொல்லிட்டு போறேன், ஸ்கூல்ல டீச்சர் திட்டாங்கன்னா உடனே போய் டீச்சர் கிட்ட ஏன் என் குழந்தைய திட்டினீங்கன்னு கேட்கிற பேரண்ட்ஸுக்கு நான் சொல்றேன், எந்த ஆசிரியரும் எந்த பிள்ளைகள் மீதும் பர்டிகுலரா வெஞ்சன்ஸ் வச்செல்லாம் யாரும் யாரையும் திட்டுவதில்லை. ஏன்னா ஏனென்றால் ஒரு பேராசிரியராக எனக்கு அது தெரியும். ஆசிரியர்கள் பள்ளிகளில் மாணவ செல்வங்களை கண்டிக்கிற போதுதான் அவர்கள் வளர்கிற போது ஒரு நல்ல தலைமுறையாக வளர்வார்கள். இன்னைக்கு நம்ம நினைக்கிறோம் நிறைய பிள்ளைகளுக்கு ஸ்ட்ரெஸ் வந்ததுக்கு காரணம் எனக்கு மட்டும்தான் இப்படிலாம் நடக்குது, எனக்கு ஏன் இப்படிலாம் நடக்குது அப்படின்னு நிறைய பேர் புலம்புறோம்ல. ஓஷோ ரொம்ப அழகா ஒரு வார்த்தை சொல்லுவார், வாழ்க்கையில மகிழ்ச்சியாக இருக்கணும் அப்படிங்கிறது இல்லை, வாழ்க்கையில் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்பது இல்லை, மகிழ்ச்சியாக இருப்பதற்குத்தான் இந்த வாழ்க்கையே. அப்படிப்பட்ட மகிழ்ச்சியான வாழ்க்கையை நம்மில் எத்தனை பேர் வாழ தயாராக இருக்கிறோம்? ஒரு ஒரு குப்பை தொட்டிக்கு பக்கத்துல ஒரு வ ஒரு நல்ல வாழ்ந்த ஒரு மனிதர், நல்ல ஒரு பணக்கார மனிதர், திடீரென்று அவருக்கு ஒரு பெரிய தொழில்ல பெரிய லாஸ் ஆயிடுது. ஒரு ஓரத்துல இந்த வாழ்க்கையை முடிச்சுக்கலாம் அப்படின்னு வந்து உட்கார்ந்து இருக்கிறார். அந்த உட்கார்ந்து இருக்கிற போது ஒரு குப்பை தொட்டி அருகிலே இருக்கிறது. இவர் சோகத்தோடு எப்படி நம் வாழ்க்கையை முடித்து கொள்ளலாம், என்ன வாழ்க்கை இது அப்படின்னு நினைச்சுக்கிட்டு அந்த குப்பை தொட்டியை வெறித்து பார்க்கிறார். அப்போ ஒரு நாய்க்குட்டி ஓடி வந்து அங்கு அந்த குப்பை தொட்டியில இருக்கிற இலைகளை அப்படி காலால உதைச்சு அதுக்கு தேவையான சாப்பாடை சாப்பிட்டுட்டு அப்படியே போகுது. கொஞ்ச நேரம் கழிச்சு ஒரு காக்கை வருகிறது. அதுவும் அதுக்கு தேவையானவற்றை அந்த குப்பை தொட்டியில எடுத்துக்கொள்கிறது. அடுத்து ஒரு பேப்பர் பொறுக்கிற ஒரு தொழிலாளி வருகிறார். அவர் அந்த குப்பை தொட்டியில இருக்கிற தேவையில்லாத பாட்டில்கள், அந்த பிளாஸ்டிக் பொருட்களை எல்லாம் எடுத்து வைத்துக் கொள்கிறார். அப்புறம் ஒரு கார்பரேஷன்ல இருந்து ஒருத்தவங்க வராங்க. அவங்க கிளீன் பண்றப்ப இது தேவை, இது தேவையில்லைன்னு சிலவற்றை பிரிக்கிறார்கள். இப் இதை பார்த்துக்கிட்டே இருந்த மனிதருக்கு டக்குன்னு மனசுக்குள்ள ஒரு பொறி ஏற்படுகிறது. நம்ம குப்பைன்னு நினைச்சோம், ஒரு குப்பை தொட்டியிலே நாம் தேவையில்லை என்று வீசிய குப்பை தொட்டியில் கூட இவ்வளவு நல்ல விஷயங்கள் இருக்கிறது என்று ஒவ்வொருவரும் அதை பயன்படுத்தி கொள்கிறார்களே, நமக்கு என்னடா இந்த வாழ்க்கையில இல்லாமையா போயிரும்? குப்பை தொட்டியிலேயே வாழ்க்கைக்கு இவ்வளவு பயன்படக்கூடியது இருக்குன்னா இந்த உலகம் எவ்வளவு பெருசு, அதில் நாம் பயன்படுத்தி கொள்வதற்கு எவ்வளவு விஷயங்கள் இருக்கிறது. ஒரு ஐம்பது ரூபாய், இந்த ஐம்பது ரூபாய நான் கையில வச்சிருக்கும் போது இது யாருக்கு வேணும்னு கேட்டா இங்க எத்தனை பேர் எல்லாருக்கும் வேணும்னு சொல்லுவோம் இல்லையா? இங்க இருக்கிற எல்லார்கிட்டையும் நான் ஒரு ஐம்பது ரூபாய், சரி இன்னைக்கு வேல்யூ ஆஃப் மணி இன்க்ரீஸ் ஆயிடுச்சு, அதனால ஒரு ஐநூறு ரூபாயா வச்சுக்கோங்க. ஐநூறு ரூபாயை நான் எடுத்து காமிச்சு இது யாருக்கெல்லாம் வேணும்னு கேட்டா எல்லாரும் என்ன சொல்லுவோம்? எனக்கு வேணும்னு சொல்லுவோம். சரி, இப்ப அதே ஐநூறு ரூபாயை நான் கையில போட்டு நல்லா கசக்கிட்டு மறுபடியும் யாரிடம் யாருக்கு வேணும்னு கேட்டா எத்தனை பேர் வேணும்னு சொல்லுவோம்? எல்லாரும் சொல்லுவோம். அதே ஐநூறு ரூபாய நான் காலில் போட்டு மிதிச்சு நல்லா கசக்கி மறுபடியும் யாருக்கு வேணும்னு கேட்டா அப்பயும் வேணும்னு சொல்லுவோம். ஏன்? பணத்தினுடைய மதிப்பு என்பது அது சுருங்கினாலும் அது கசங்கினாலும் அது என்ன பண்ணாலும் அதனுடைய மதிப்பு என்பது ஒருபோதும் குறையாது என்றால், மனிதர்களே, மாணவ செல்வங்களே, உங்களுடைய மதிப்பு என்பது பணம் போன்றதாக இருக்க வேண்டும். உங்க வாழ்க்கையில எவ்வளவு கஷ்டங்கள், உங்களை எத்தனை பேர் போட்டு கசக்கி பிழிஞ்சாலும் சரி, எத்தனை பேர் உங்களை தூக்கி எறிஞ்சாலும் சரி, உங்களுடைய மதிப்பு என்பது எப்போதுமே குறையவே கூடாது என்றால் அந்த மதிப்பை உயர்த்தி கொள்வதற்கு உங்களுக்கு அடிப்படை என்ன தெரியுமா? இந்த கல்வி. கல்வி செய்கிற பெரிய மாற்றம் அது இன்னைக்கு உங்களுக்கு புரியாது. கல்வி கொடுக்கிற நம்பிக்கை, கல்வி கொடுக்கிற உயரம். இன்னைக்கு திருச்சியிலிருந்து இந்த வேலூர் சிருஷ்டி பள்ளிக்கு இன்றைக்கு இந்த ஆண்டு விழாவிற்கு நான் வந்திருக்கிறேன். இந்த கடந்து வந்த பாதையை நான் நினைத்து பார்க்கிற போது எனக்கு இந்த மேடையை கொடுத்து அங்கீகாரம் செய்தது நான் கற்ற கல்வி. நான் நேசிக்கிற, நான் எந்த துறையை நேசிக்கிறோனோ அது எனக்கு கொடுத்தது. நம்ம வாழ்க்கையில நம்ம ஜெயிக்கணும்னா நாம் செய்கிறவற்றை நேசித்து செய்ய வேண்டும். என்னடா போடா அப்படின்லாம் செய்யக்கூடாது. இங்க இருக்கிற பிள்ளைகளுக்கெல்லாம் எப்படியோ தெரியாது. நாங்க எங்க எங்க அவங்க எனக்கு முன்னே முந்தைய தலைமுறை, நான் அடுத்த தலைமுறை. நான் எனக்கெல்லாம் பிறந்த நாள் வந்துச்சுன்னா நாங்க என்ன பண்ணுவோம்னா, பிறந்த நாள் அன்னைக்கு ஒரு புது ட்ரெஸ் வருஷத்துக்கு தீபாவளிக்கு, பொங்கலுக்கு, பர்த்டேக்கு அப்படிதான் எடுத்து கொடுப்பாங்க. இன்னைக்கு அப்படிலாம் இல்லை, ஆன்லைன்ல போட்டா டெய்லி ஒரு புது ட்ரெஸ் நம்ம போடுறோம், அது வேற. ஆனால் அப்படி இருந்தப்ப நாங்க போட்ட ட்ரெஸ் எங்களுக்கு எவ்வளவு சந்தோஷத்தை கொடுக்கும் தெரியுமா? பிறந்த நாளைக்கு முத மூணு நாள் எண்ணிக்கிட்டே இருப்போம், டைம் பார்த்துட்டே இருப்போம், அந்த ட்ரெஸ்ஸை போய் போய் பார்த்துட்டு வருவோம். அப்படியெல்லாம் ஒரு மகிழ்ச்சியாக இருந்த காலம். அந்த ஐம்பது ரூபாயை வாங்குகிற போது அவ்வளவு சந்தோஷமா இருக்கும் எனக்கெல்லாம். எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும். அந்த ஐம்பது ரூபாயை பத்திரமா வச்சுப்பேன். ஆனா இன்னைக்கு என்னோட பிள்ளைகள், என் சொந்தக்கார பிள்ளைகள், அவங்கெல்லாம் பர்த்டேக்கு போனா பர்த்டேக்கு இன்வைட் பண்றாங்க. இது உண்மையா நடந்த விஷயம். ஒரு டூ தௌசண்ட் ருபீஸ்க்கு ஒரு பெரிய டெடி பேர் வாங்கிட்டு போய் எங்க சொந்தக்கார குழந்தைக்கு கொடுக்குறேன். நானும் என் ஹஸ்பண்டும் கொடுக்குறோம். நல்ல பெரிய பொம்மை. நான்லாம் எனக்கெல்லாம் அப்படிலாம் பொம்மைலாம் வாங்கி கொடுத்ததில்லை. வாங்கி கொண்டு போய் கொடுத்தோன்னே அந்த குழந்தை, ஆன்ட்டி பிங்க் கலர் வாங்கியிருக்கலாம்ல, எனக்கு ப்ளூ கலர் பிடிக்காது அப்படின்னுச்சு. உண்மையிலேயே நான் யோசித்து பார்க்கிறேன், ஐம்பது ரூபாய் அவங்க காலில் விழுந்த ஆசிர்வாதத்தோடு அவர்கள் கொடுக்கிற போது எங்களுடைய தலைமுறைக்கு இருந்த மகிழ்ச்சி இன்னைக்கு ரெண்டாயிரம் ரூபாய்க்கு பொம்மை வாங்கி கொடுத்தா கூட இதை விட பெட்டரா இல்லையான்னு கேட்கிற ஒரு தலைமுறை இன்றைக்கு வந்திருக்கிறார்கள் என்றால், மாணவ செல்வங்களிடம் பெற்றோர்களும் சரி ஆசிரியர்களும் சரி முதல்ல சாட்டிஸ்பாக்சன் மனநிலை, அந்த மனநிலை இருந்தால் மட்டும்தான் வாழ்க்கையில மகிழ்ச்சியாக இருக்க முடியும். சின்ன சின்ன விஷயங்களில் மகிழ்ச்சியை எப்படி ஏற்படுத்தணும்னு பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுங்க. பெற்றோர்களுக்கான முதல் கடமை அதுதான். என் பிள்ளைக்கு எல்லாம் கிடைக்கணும், நான் அனுபவிக்காததெல்லாம் என் பிள்ளைக்கு கொடுக்கணும்னு இன்னைக்கு எல்லாவற்றையும் பெற்றோர்கள் கொடுக்கிறார்கள். ஆனால் உங்கள் பிள்ளைகளுக்கு எது தேவை எது தேவையில்லை என்பதை சரியாக கணிக்கிற பருவம் இந்த இந்த பள்ளி பருவம். இன்னைக்கு இங்க இருக்க பேரண்ட்ஸ்க்கு நான் சொல்றேன், இன்னைக்கு உங்க குழந்தைகளுக்கு சில விஷயங்களில் நீங்கள் நோ சொல்லி பழகவில்லை என்றால், இன்னைக்கு உங்க குழந்தைகளுக்கு சில விஷயங்களில் நீங்கள் நோ சொல்லி பழகவில்லை என்றால் வருங்காலத்திலே உங்கள் பிள்ளைகள் செய்கிற மிகப்பெரிய தவறுகளுக்கு நீங்கள் எஸ் சொல்லியே தீர வேண்டும் என்றால் அதை எப்படி தடுப்பது என்பது பெற்றோர்களுடைய கையிலே இருக்கிறது. மாணவ செல்வங்களே, நமக்கு நிறைய தடை, என்னடா பேரண்ட்ஸ் இவ்வளோ ரெஸ்ட்ரிக்ஷன் பண்றாங்க, ஸ்கூல் இவ்வளோ ரெஸ்ட்ரிக்ஷன் பண்றாங்கன்னு நீங்க நினைக்கலாம். ஆனால் தடைகள் தான் நம் வாழ்க்கையை உயர்த்தக்கூடியவை. ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன். ஒரு பெரியவர்களிடம் எப்படி பேசணும்னு தெரியல. அசோக சக்கரவர்த்தி ஒரு நாள் நடந்து போய்கிட்டு இருக்கப்போ அவர் பின்னாடி அவருடைய தளபதி, அமைச்சர்கள் இவங்கெல்லாம் நடந்து போய்கிட்டு இருக்காங்க. அப்ப திடீர்னு அசோக சக்கரவர்த்தி என்ன பண்றாரு, ஆ புத்த பிக்ஷு ஒருத்தர் எதிர்த்தாப்புல நடந்து வர்றார். இந்த புத்த பிக்ஷுவினுடைய காலில் போய் டக்குன்னு விழுந்து கும்பிடுறார். கும்பிட்ட உடனே தளபதிக்கு ரொம்ப கோவம் வந்துருச்சு. என்னடா அது, இவ்வளவு பெரிய அசோக சக்கரவர்த்தி, அவருடைய அவருக்கு எவ்வளவு மதிப்பு இருக்கு, போய் சாதாரண ஒரு புத்த பிக்ஷுவனுடைய காலில் விழுந்து நமஸ்காரம் பண்றாரே, என்னடா அதுன்னு இவருக்கு ரொம்ப கோவம். சரி, அரசவைக்கு வந்தாச்சு. வந்த உடனே அந்த மன்னர்கிட்டயே அதை கேட்டுருவோன்னு தளபதி கேட்கிறார். மன்னா, உங்க அசோக சக்கரவர்த்தி அவர்களே, உங்களுடைய சிரம் என்பது ரொம்ப பெரிய உயர்ந்த மரியாதைக்குரியது, நீங்க போய் அவர் காலில் ஏன் விழுந்தீங்க அப்படின்னு கேட்ட உடனே இவர் எந்த பதிலும் சொல்லாம ஒரு புன்சிரிப்போடு கடந்து விடுகிறார். நேரம் வந்தோடனே சரியான நேரம் வருகிற போது பதில் சொல்லணும்னு சொல்லி கடந்து விடுகிறார். ஒரு ஒரு வார காலம் ஆகிறது. அசோக சக்கரவர்த்தி அந்த தளபதியை கூப்பிட்டு, எனக்கு மூணு தலை வாங்கிட்டு வா. மூணு தலையா? என்ன தலை? ஒன்னு ஆட்டினுடைய தலை, இன்னொன்னு புலியினுடைய தலை, இன்னொன்னு மனித தலை. இந்த மூன்று தலைகளும் எனக்கு வேணும். இவரும் தளபதியும் போய் எங்கெங்கேயோ தேடுறாரு. தேடினோடனே அவருக்கு என்ன கிடைக்குது? ஆட்டினுடைய தலை உடனடியாக கிடைத்து விடுகிறது. புலியினுடைய தலை கொஞ்சம் தேடி பிடிச்சு வாங்கிட்டு வந்துடுறார். மனித தலை கிடைக்கல. அப்புறம் ரொம்ப கஷ்டப்பட்டு ஒரு மயானத்துல போய் கெஞ்சி கதறி வாங்கிட்டு வந்துடுறாரு. இறந்து போனவரிடமிருந்து அந்த சொந்தக்காரவங்கள்ட்ட எல்லாம் சொல்லி வாங்கிட்டு வந்துடுறார். வாங்கிட்டு வந்தோன்னா அசோக சக்கரவர்த்தி முன்னாடி வச்சோன்னா அவர் சொல்றாரு, இந்த மூணு தலைகளையும் சந்தைக்கு எடுத்து போய் விற்று விட்டு வா. இவர் எடுத்துட்டு போறார். போனா ஆட்டினுடைய தலை அஞ்சு நிமிஷத்துல ஒருத்தர் வாங்கிட்டு போயிட்டார். புலியினுடைய தலையை ஒரு ஒரு மணி நேரம் கழிச்சு ஒருத்தர் பாடம் பண்ணி வீட்டுல வச்சுக்கலாம்னு சொல்லி வாங்கிட்டு போயிட்டார். இந்த மனித தலையை யாருமே வாங்கல. இவர் ஓடி வந்து சொல்றாரு, யாருமே வாங்கல. சரி, காசுக்கு வாங்க வேணாம், நீ திருப்பியும் போ, சும்மா கொடுத்துட்டு வா, காசெல்லாம் வேண்டாம், சும்மா கொடுத்துட்டு வா. இவர் மறுபடியும் போய், யாராவது இந்த தலையை சும்மா வாங்கிக்கங்க. ஒருத்தரும் வாங்கல. சோகமா வந்து, சக்கரவர்த்தி அவர்களே, இந்த மனித தலைய யாருமே வாங்கல அப்படின்னு சொன்னப்ப அசோக சக்கரவர்த்தி தளபதியிடம் ஒரு பதில் சொன்னாராம். அன்னைக்கு நான் கீழே விழுந்த புத்த பிக்ஷு கிட்ட நமஸ்காரம் பண்ணி அவர்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கினப்ப அசோக சக்கரவர்த்தியினுடைய தலை எவ்வளவு உயர்வானதுன்னு நீ சொன்னல, ஆனா என்ன வேடிக்கை தெரியுமா, நாம் உயிரோடு இருக்கிற வரைக்கும் தான் இந்த தலைக்கெல்லாம் மரியாதை. உயிர் போயிடுச்சுன்னு வச்சுக்கோ, ஆட்டுக்கு கூட மரியாதை ஜாஸ்தி, புலிக்கு அதை விட மரியாதை ஜாஸ்தி. ஆனா வாழ்றப்ப நான் பெரிய சக்கரவர்த்தி ராஜான்னு சொல்லிக்கிற என் தலையையும் கூட நீ இதே மாதிரி நான் இறந்ததுக்கு அப்புறம் கொண்டு போய் கேட்டா ஒருத்தரும் வாங்க மாட்டாங்கன்னா, இந்த உயிர் உடலோடு உயிர் இருக்கிற போதே இந்த தலை இது இருக்குல்ல, இது பெரியவர்கள் காலிலே விழுந்து பெரியவர்கள் முன் பணிந்து ஆசிர்வாதத்தை உயிரோடு இருக்கிற போதே வாங்கி கொள்ள வேண்டும், அதற்காகத்தான் நான் அப்படி செய்தேன்னு அசோக சக்கரவர்த்தி பதில் சொன்னாராம். அப்போ பணிவு என்பது நம்மை மிக மிக உயரத்திற்கு கொண்டு போவது. மாணவ செல்வங்களே, இந்த கல்லு கல்வி வாழ்க்கையிலே, இந்த பள்ளி வாழ்க்கையிலே உங்களுக்கு முதல்ல இருக்க வேண்டியது நேர்மை, உண்மை, உழைப்பு, பணிவு. இந்த நாளும் இருந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு கட்டாயமாக வெற்றி வந்தே சேரும். அப்படி ஒரு வெற்றி வந்ததுக்கு அப்புறம் நீங்க எதை செய்யணும்ன்றதை மட்டும் எனக்கு அரை மணி நேரம் கொடுத்தார்கள். பொதுவா நான் அரை பள்ளிகள் ஆண்டு விழானா ஒரு மணி நேரம் பேசுறது வழக்கம். ஆனா எனக்கு அரை மணி நேரம் அப்படின்னு கொடுத்ததுனால எதை சீக்கிரமா சொல்லணும் அப்படின்னு நான் வேக வேகமா பேசுறேன், எனக்கே தெரியுது. ஒரு ஒரு ரெண்டு ஒரு விஷயத்த மட்டும் நான் சொல்லி முடிச்சுக்கிறேன். இந்த நீங்கள் வாழ்கிற இந்த வாழ்க்கை, கல்வி முடிச்சு நீங்க ஒரு நல்ல இடத்துக்கு போனதுக்கு அப்புறம் நீங்கள் நிறைவாக செய்ய வேண்டியது என்ன, அதை மட்டும் சொல்லிடுறேன். மகாபாரதத்துல அப்படின்னு ஒண்ணு, ஐயோ மகாபாரதமா அப்படி இல்லை, பிள்ளைகளுக்கு மகாபாரதமா இருக்கட்டும், ராமாயணமா இருக்கட்டும், எந்த இலக்கியங்களா இருக்கட்டும், இலக்கியம்லாம் இல்லைன்னு சொல்றவங்களுக்கு வேணா அது வேற, ஆனால் இலக்கியங்கள் கற்றுத்தருகிற பாடம் அது ரொம்ப பெரிய வாழ்க்கை பாடம். மகாபாரதத்துல கர்ணனை எல்லாருக்கும் தெரியும் இல்லையா? அந்த கர்ணன் ஒரு கடைசி போரினுடைய நிறைவுல கர்ணனை கிருஷ்ணர் அம்பு வச்சு இது பண்றார். ஆனா கர்ணனுடைய உயிர் போகவே இல்லை. ஏன் கர்ணனுடைய உயிர் போகலன்னு எல்லாரும் யோசித்து கொண்டே இருக்கிற போது கிருஷ்ண பரமாத்மா கண்ணனுக்கு டக்குன்னு தோணிடுது, ஏன் கர்ணனுடைய உயிர் இன்னைக்கு இப்ப வரைக்கும் போகாம இருக்குன்னா, கர்ணனை பாதுகாத்து கொண்டிருக்கிறாள் அவன் செய்த புண்ணியங்களினுடைய பலனாக இருக்கிற கொடை தேவி கர்ணனுடைய உயிரை பாதுகாத்து வச்சிருக்கா. அப்ப கர்ணன் இருந்து அந்த கொடை தேவியை நீக்கினா தான் கர்ணனை கொல்ல முடியும், கர்ணனை கொன்னாதான் பாண்டவர்கள் ஜெயிக்க முடியும். கிருஷ்ண பரமாத்மா யோசிக்கிறார். என்ன பண்றாரு, அந்தணர் வேஷத்துல கர்ணன்ட்ட போறாரு. இது வரைக்கும் மகா கர்ணன் படம், சிவாஜி நடிச்ச கர்ணன் படம் பார்த்தவர்களுக்கு தெரியும். அந்தணர் வேஷம் போட்டு போறார். போனோன்ன கர்ணன் குற்றுயிரும் குலையுருமாக இருக்கிறார், அம்புகள்லாம் பாஞ்சு. அப்ப போய் இவர் கேட்கிறார், எனக்கு ஒரு உதவி வேண்டும். அப்ப கர்ணன் சொல்லுகிற பதில், நான் வாரி வாரி இறைச்சு உதவி செய்த போதெல்லாம் நீ என்கிட்ட வரல, இந்த போர்க்களத்துல என்னுடைய ரத்தமும் சதையையும் தவிர என்னிடம் கொடுப்பதற்கு ஒன்றுமே இல்லையே, இப்ப வந்து நீ என்கிட்ட கேக்குறியே அப்படின்னு கேட்டபோது கர்ணனிடம் கண்ணன் சொல்லுகிறார், உன்னிடம் கொடுப்பதற்கு ஒன்று இருக்கிறது. என்னிடம் கொடுப்பதற்கு ஒன்று இருக்கிறதா? தாராளமா கேளு.
உன்னுடைய நீ இவ்வளவு நாள் செய்த புண்ணியங்கள் இருக்குல்ல, அந்த புண்ணியங்களினுடைய பலன், அந்த புண்ணியங்களினுடைய இதெல்லாம் எனக்கு வரணும்னு எனக்கு நீ கொடு, புண்ணியங்களினுடைய பலனெல்லாம் என்னை வந்து சேரணும்னு எனக்கு தானம் பண்ணி கொடுன்னு கேட்கிறார். கேட்ட அடுத்த நொடி, ஆஹா என்னிடம் இருப்பதை கேட்டது எனக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சின்னு சொல்லி கர்ணன் கண்ணனிடம் என்னுடைய புண்ணியங்களினுடைய பலனெல்லாம் உன்னை வந்து சேரணும்னு கொடுத்த உடனே அதை வாங்கியவுடன் கர்ணனுடைய உயிர் போகிறது. இதுவரைக்கும் மகாபாரதம் நமக்கு தெரியும். ஆனால் அதில் நாம் உணர்ந்து கொள்ள வேண்டிய செய்தி என்ன? ரொம்ப நுட்பமான செய்தி இது. நீங்கள் கேட்பது யாரு அப்படின்னா அனைத்தும் அறிந்த கிருஷ்ண பரமாத்மா. கொடுக்கிறது யாருன்னா மனிதனாக இருக்கிற கர்ணன். இதன் மூலமாக மகாபாரதம் நமக்கு சொல்லுகிற செய்தி என்ன தெரியுமா? கேட்பது கடவுளாகவே இருந்தாலும் கொடுப்பது ஒரு மனிதன். ஆனால் கேட்பது கடவுளாக இருப்பதால் கொடுக்கிற மனிதன் தான் கடவுளை விட உயர்ந்தவன். கொடுத்த கண்ணனின் கர்ணனின் கை மேலே இருந்தது, வாங்குகிற இறைவனின் கை கீழே இருக்கிறது என்றால் இறைவனுக்கு கூட கொடுக்கிறவர்கள் தான் இறைவனை விட மேலானவர்கள் என்கிற தத்துவத்தை நமக்கு பாரதம் சொல்லிக் கொடுக்கிறது. இந்த மாதிரி செய்திகளை இளைய தலைமுறைக்கு கடத்த வேண்டிய பொறுப்பு பெற்றோர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் இருக்கிறது. இந்த உலகத்திலே நமக்கு இலக்கியங்களும் சரி கல்வியும் சரி ஒழுக்கத்தோடு சேர்ந்து அறிவை சொல்லிக் கொடுக்க வேண்டும். அந்த ஒழுக்கத்தை கற்றுக்கொள்கிற இடமாக இந்த கல்வி நிலையம் உங்களுக்கு அமைந்திருக்கிறது. சிருஷ்டி, இந்த பள்ளியினுடைய பெயரே அந்த அந்த பாதுகாப்பு, கா காக்கிற கடவுள் சிருஷ்டிக்கிறார்னு சொல்லுவோம்ல, அந்த வார்த்தையே உங்கள் பள்ளியில் அமைந்திருக்கிறது. அப்படிப்பட்ட பள்ளியில் படிக்கிற குழந்தைகள் நாளை இந்த உலகத்தை ஆளுகிற போது நேர்மை உள்ளவர்களாக, உண்மை உள்ளவர்களாக, உழைப்பாளிகளாக, நம்பிக்கை உடையவர்களாக நீங்கள் வாழ வேண்டும் என்று சொல்லி இந்த நல்ல வாய்ப்பை எனக்கு கொடுத்த சிருஷ்டி பள்ளி நிர்வாகத்தினருக்கும் இதுகாரும் என் உரையை கேட்ட அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி கூறி நன்றி, வணக்கம்.